வழி இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அறுபது வயசு நல்லா இருக்கணும் அப்படின்னா இருபது வயசுலேயே உழைக்கணும். உழைக்காம முன்னேற முடியாது, படிக்காம பாஸ் ஆக முடியாது. என்னடா வாழ்க்கைன்னு நினைக்க கூடாது. வாழ்க்கைன்னா மேடு பள்ளம், நல்லது கெட்டது, ஏத்தம் இறக்கம், சர்க்கிள் எல்லாமே இருக்கும். அதுலதான் வாழணும். சாமின்னா அர்ச்சனை இருக்கும்,மனிஷன்னா பிரச்சனை இருக்கும். கடிகாரம் நேரத்தை மட்டும்தான் காட்டும். அதை நல்ல நேரமா கெட்ட நேரமா மாத்துறது நம்ம கையில தான். பொறுமையா வாங்க, வாழ்க்கை அருமையா இருக்கும். ஓடாத வண்டி ஒர்க் ஷாப்புக்கு போயிடும், உழைக்காத உடம்பு ஆஸ்பத்திரிக்கு போயிடும். தங்கத்திலே தேரா இருந்தாலும் ஓடலைன்னா ஓரமா தான் நிப்பாட்டுவாங்க. அதனால உழைக்கிறவனுக்கு தான் மதிப்பு, படிக்கிறவனுக்கு பெரிய மதிப்பு. எது தெரியுதோ இல்லையோ பணம் சம்பாதிக்க தெரியணும். ஓடி ஓடி உழைக்கிறவன் உழைப்பாளி, உட்கார்ந்த இடத்திலே சம்பாதிக்கிறவன் புத்திசாலி. எல்லாம் சரியா இருந்தா வாழ்க்கை கிடையாது. எல்லாத்தையும் சரியா ஆக்கிக்கிட்டு வாழணும், அதான் வாழ்க்கை. நல்லா படிச்சேன்னா ஏசியில இருப்போம், சரியா படிக்கலைன்னா தூசியில இருப்போம். வளைக்காம வண்டி ஓட்ட முடியாது, வழி இல்லாமல் வாழ முடியாது.
madurai மாநகர போக்குவரத்து காவல்துறை.
சர்க்கரை வேணும்னா சக்கை ஆகிதான் ஆகணும்.